பார்வதி ரொம்ப ஒஸ்ட் மக்களே. ஏன்னா ஒரு விஷயத்த எதை பண்ணக்கூடாதுன்னு அவங்க சொல்றாங்களோ அவங்களே அதை வந்து கேள்வி கேட்டு அதே விஷயத்த பின்னாடி போய் அவங்க பண்றது, இதுதான் வந்து சீப்புன்றது, ரொம்ப மோசம்ன்றது. இதுல ஒருத்தன் சிக்கிட்டானா அவனை எப்படிலாம் போர்ட்ரே பண்ண முடியுமோ, எப்படிலாம் அவனை வெளியே காட்ட முடியுமோ அதுக்கான பல வேலைகள் வெளியே உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி என்ன பார்வதி பண்ணாங்கன்றதை டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கை போட்டிருக்க மக்களே. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப முக்கியம். லைக்கை போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் கமருதீனுக்கும் துஷாருக்கும் நடந்த பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அதுல ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு. ஒருத்தர் மேல தப்பு, இன்னொருத்தர் மேல சரி அப்படின்றத சொல்ல முடியாது. ஏன்னா Tushar வந்து என்ன சொல்றாரு, என் கூட வந்து நிக்கணும்னு. இல்ல, Tushar வேலை செய்யும்போது கமருதீன் ஏன் வந்து நிக்கணும்ன்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு பக்கம் கமருதீன் கொடுத்த வேலையை அவர் பண்ணலன்னா நீங்க கேள்வி கேட்கலாம், அவர் தான் வேலை பண்றாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, இதுல Tushar வந்து பர்சனல் ஸ்பேஸும் கொடுக்கல. அதுக்கப்புறம் கமருதீன் போயிட்டு ட்ரிகர் பண்ணதா இருக்கட்டும், இது இன்னொரு பக்கம் வந்து தள்ளி விட்டது, அப்புறம் கண்ணம் இது பறந்துரும் அப்படின்ற மாதிரி நிறைய வார்த்தைகள் விட்டார். அவர் மேலேயும் தப்பு இருக்கு. என்னதான் இருந்தாலும் ஒரு தொடுறதுன்றது not acceptable in BB house. இது வந்து வயலன்ஸ் தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பார்வதி போயிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, டே இங்க பாருடா, வீக்கெண்ட் வந்துச்சுன்னா எல்லாம் உனக்கு எதிராக திரும்பிடுவானுங்கடா, நீ வார்த்தை விட்ட, வார்த்தை இது பண்ணிட்ட அது பண்ணிட்டேன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவாங்கடா, பார்த்து புரிஞ்சுக்கடான்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல இல்ல நான் ஸ்டெடியா இருப்பேன், அதுல கரெக்டா இருப்போம், நம்ம கரெக்டா இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்றாங்க. இதுல நடந்த விஷயத்த நடந்தா சொன்னா பரவாயில்ல, இவங்களுக்கு ஏத்தாறு போல் மாத்திப்பாங்கல்ல. அது வந்து பார்வதிக்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு விஷயத்த அவங்களுக்கு பாசிட்டிவாவும் மாற்ற முடியும், நெகட்டிவாவும் மாற்ற முடியும். இதுல என்ன பண்றாங்க, பாட்டில ஃபர்ஸ்ட் அவன் தானே ஓங்கனா, அதுக்கப்புறம் தானே நீ அடிச்ச அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஆமா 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 ஆமா, எப்படி சொல்றாரு, பாட்டில் அவர் ஓங்கினாராம் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் அவன் தான் இது பண்ணா, அதுக்கான ரெஃப்ளெக்ஷன் தான் நான் கொடுத்தேன். தப்பு மக்களே, தப்பு இது. ஃபர்ஸ்ட் இவரு தள்ளினாரு, பிடிச்சி வா போலான்னு தள்ளி போனாரு. அதுக்கப்புறம் தான் அவன் பாட்டில கீழே போட்டு தள்ளினானே தவிர்த்து, நீங்க டைரக்டா என்ன பண்றீங்க, அடிக்க வந்தவன் அவன், அதுக்கு ரியாக்ஷன் தான் நானுன்ற மாதிரி அவன் மேல பழிய போடுறீங்களா, இது not acceptable. நீங்க நடந்ததை நடந்த அவன் ட்ரிகர் பண்ணா இதெல்லாம் பண்ணான்னு சொல்லுங்க, அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனா நீங்க பண்ண ஆக்ஷனையே திருப்பி போட்டு அவன் தான் ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் பண்ணா நீங்க ரியாக்ஷன் பண்ணான்னு சொல்றீங்களே, இது எப்படி அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியும்? இதுதான் சொல்றேனே, அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான மாதிரி மாத்திக்கிட்டு அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. It is very very worst. இதுல குறிப்பா இப்படி பார்வதி என்ன சொல்ற, ரொம்ப தப்பு அப்படிலாம் பண்ணக்கூடாது. இதுல குறிப்பா சொல்றாரு, தலை வெளியே இருந்தா தலை பறந்துருக்கும், தலை பறந்துருக்கும், தலை பறந்துருக்கும்ன்ற மாதிரி கண்டினியூஸா திரும்ப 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 இதை பேசிட்டு இருக்காரு. திரும்ப திரும்ப பேசுறதுனால அவருக்கு தான் பாதிப்பு அதிகம்ன்றது ஒரு பாயிண்ட்ல கூட தெரிய மாட்டேங்குது. நடந்துச்சா அதை விட்டோமா போனோமான்னு இருக்கணும். திரும்ப திரும்ப நீங்க பேசுறதால அதை வெளியே ரிஜிஸ்டர் ஆகுது, அதன் மூலியமா உங்களுக்கு பெரும் பாதிப்பு வரப்போகுதுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதுலயும் வந்து சொல்லிடுறாங்க, அவன் ஆக்ஷன் பண்ணிருக்கா, நீ ரியாக்ஷன் பண்ணிருக்கா, பிரச்சனை இல்லை, நம்ம பாத்துக்கலாம் விடு, ஓகே, நீ வாய் விடல, வாய் விடல, ஓகே அப்படின்ற மாதிரி அவரும் வாய் விட்டாரு. இது மாட்டு குரல்னா என்ன குரல், மாட்டு குரல்ன்றது என்னது இது, அதுக்கப்புறம் தலை பறக்கும்ன்றது என்னது இது, இதெல்லாம் வாய் விடுறது தான், வாய் விடாதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி பேசுறதெல்லாம் not acceptable. அடுத்து என்ன சொல்றாங்க, அவன் அநாயங்கிட்ரா, அவன் அநாயகங்க பல விஷயங்கள் பண்றான், இதெல்லாம் பண்றான். பார்வதி நீங்க பண்றது கூட பல நேரங்கள் அநாயகங்க தான் இருக்குது. என்ன பண்றது நாங்க சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கோம், இதெல்லாம் பண்றோம். இதுல அவர் தலை ஃபேன்லயே இருக்காரு. அவர் தலையான்னா தலை மாதிரியே அப்படி சீன் போட்டிருக்காரு, இதெல்லாம் இருக்காரு. ஸோ இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இது சொல்லிட்டு போன வாரம் வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி ரோஸ்ட் வாங்கினாரு. ரோஸ்ட் வாங்கக்கூடிய ஒரு நபர் தான்றதை நம்ம கூட சொல்லிட்டு இருந்தோம். அவர் என்ன சொல்றாரு, அவளை அசிங்கப்படுத்தி அழுதான், இவ்வளவு விஷயங்கள்லாம் பண்ணா அப்ப கூட இவன் இன்னும் திருந்தலையே, இன்னும் வீராப்பா சுத்திட்டு இருக்கான், இவ்வளவு வீராப்பு எப்படி வருது, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க அப்படின்ற மாதிரி இவரே தமிழ்நாட்டுக்கு தலைன்ற வேற நினப்புன்ற மாதிரி அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இவன் வந்து இப்போ 9th இல்ல 6th இல்ல 3rd ஸ்டாண்டர்டா மாறிட்டான், அவன் 3rd standard தான், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசுறாங்க. ஓகே, அடுத்து இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா, இவன் Tushar வந்து ஏதோ கண்ணாடியை பார்த்து முகம்லாம் சீவான் போல இருக்கு. ஓகே, அவனுடைய பிரசன்ஸை காமிக்கிறது ஏதோ ஒன்று பண்ணுவான். அடிக்கடி அவன் கண்ணாடியில போயிட்டு இப்படி சீவும் போது இப்படி பண்ணுவான் பாரு, இப்படின்னு துப்புறாங்கங்க, காரி துப்புறாங்க பார்வதி. இது என்னது இது? அவன் முடிய வாரதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு இதெல்லாம் பண்றது ரொம்ப ஒஸ்ட்டு. அவன் பண்ண விஷயத்துக்கு எடுத்துட்டு போய் இப்படி துப்புறதும் இதெல்லாம் பண்றது. இதே பார்வதி தானே கமருதீன் துப்பப்ப கேட்க, கமருதீன் திவாகருக்கு எதிராக துப்புனப்ப கேட்டாங்க, அதே கமருதீன் சுபிக்ஷாக்கு எதிராக துப்பும் போது கேட்கல. இவங்க வந்து இவங்களே துப்புறாங்க. இது என்ன பிஹேவியர்? இதுதான் எச்சத்தனமான பிஹேவியர்ன்றது. வெரி வெரி ஒஸ்ட் இது. ஏன்னா அவங்க ஒரே விஷயத்தை எந்த மாதிரிலாம் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க பாரு. அவங்களுக்கு தேவைன்னா கேட்டிருக்காங்க, இன்னொருத்தருக்காக கேட்கல. இந்த இடத்துல அவங்களே வந்து பண்ணும்போது அப்ப எந்த ஸ்டாண்ட்ல பார்வதி நிக்கிறாங்கன்றதான் என்னோட கேள்விக்குறி மக்களே. இது ஒரு வெரி வெரி ஒஸ்ட் ஒஸ்ட். அதுக்கப்புறம் இவர் கமருதீன் ஏதோ ரிஸ்ட் ஆம்பளை கூட போய் ரிஸ்ட் பண்றா இதெல்லாம் பண்றான் அப்படின்ற மாதிரி அவனை வந்து இந்த இதை பேஸ் பண்ணி சொல்றாரு. இதுவும் தப்பு. ஸோ இவங்க என்னன்னா ஒருத்தன் மாட்டிக்கிட்டான் இதெல்லாம் பண்ணிட்டான்றால அவன மேல என்னென்ன சொல்ல முடியுமோ என்னென்ன பேச்சுக்களை வைக்க முடியுமோ அதை மொத்தத்தையும் வைக்கிறாங்களே. It is not acceptable, completely acceptable. Okay, அதுக்கப்புறம் வெளியே போய்னா அவனை தெரியும், 4 பேர் காரி துப்புவாங்க, கட்டையால் அடிப்பாங்கன்ற அளவுக்கு பேசுறாங்க. வெளியே போனா அவனை துப்புவாங்க, கட்டையால மக்கள் அடிப்பாங்களாம். ஓகே, அவன் வந்து எலிலடா, ரேட் எலி தான்டா, ரேட் எலி தானே, அடி வாங்கட்டும், அவனை லேப் ரேட்டர் அடி வாங்கினே இருக்கணும், இதெல்லாம் பண்ணோம் அப்பதான் கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் பேசுறாங்க. என்னென்ன வார்த்தைகள் பேசக்கூடாதோ அதெல்லாம் பேசிட்டு அவன் நம்மளை லேபிள் பண்றான். ஆனா அவனா இதை எடுத்துப்பாங்க பார்வதி, அவன் நம்மளை லேபிள் பண்றான், அவன் முத்திர குத்துறான், இதெல்லாம் பண்றான்னு எடுத்துப்பாங்க. ஆனா நம்ம லேபிளிங் பண்றதே மேடம் தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஸோ லேபிள் பண்றது இதெல்லாமே பாம்பு விஷம் இதெல்லாம் நான் மொதல் வாரத்துல இருந்து சொல்லு வருவேன் எவ்வளவு லேபிள் பண்ணிருக்கீங்கன்ட்டு. இதுல வந்து நீங்க எப்படியே பேசுறது பாத்தீங்களா, வெஸ்ட் ஒஸ்ட். இதுல இவர் வேற, நான் அவன் படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர்டா, யாரா நானே கெத்துரா அப்படின்ற மாதிரி கமருதீன் வேற, ஏன் ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதுல பார்வதி வேற காண்டா வராங்க, என்னடா அரோரா பக்கம் போயிட்டு எல்லாத்தையும் பண்ற, நல்லா ஃபீல் பண்ற, இதெல்லாம் பண்ற, ஒரு நாள் தெரியும் அரோரா பண்றது உனக்கு புரியும், அப்ப எல்லாமே கரெக்டா இருக்கும் ஒரு பக்கம். அப்புறம் பாரு பாரு மோருன்னு வருவல, அப்போ உன்னை வச்சு செஞ்சுக்கிறேன், அப்ப பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அடுத்து கமரு இவன் முடிஞ்சானா, Tushar முடிஞ்சான், Tushar பத்தி பின்னாடி பேசியாச்சு, எல்லாம் முடிஞ்சாச்சு. அடுத்து யாரு, அடுத்து வரட்டா கெமி பக்கம் போவோன்ற மாதிரி கெமி, அவ கெமி கிளாஸ் நேற்று எடுத்தாங்கல்ல, அதுக்கு வரலையாம். அப்ப Tushar வந்து கேட்டிருக்கான் ஏன் வரல, இதெல்லாம் வரலன்னும் போது அவ பிடிக்கல, இதெல்லாம் பிடிக்கலன்னு பண்றதையா ஏன் உங்களுக்கு விருப்பம் இல்லையான்ற மாதிரி திரும்ப வந்து கேட்கறான். அதே ஏன்டா அவன் கேட்கறான், ஏன் பர்சனல் சேலஞ்ச் அவன் ஏன்டா கேட்கறான்ற மாதிரி அங்க ஒரு பாயிண்ட். இன்னொரு பக்கம் கனி அக்கா வந்து ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காங்க, கனியுமே ஓவர் ஜட்ஜ்மெண்டா இருக்காங்க, ஓவர் பயஸ்டா இருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. அது வேணா நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன், அது மாற்று கருத்து இல்ல. கனி வந்து அப்படிதான் இருக்காங்க. ஒரு சில முடிவுகள் நியாயமா எடுத்தாலும் நிறைய வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்கன்றதை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்தது இதுல ஒண்ணுமே ஒட்டக்கூடாதுங்க, கரெக்டா பாயிண்ட்டை பிடிச்சி பேசணும், காயிண்ட்டை பிடிச்சி நிக்கணும் அப்படின்ற மாதிரி எவ்வளவு ஏத்தி முடியுமோ கமருதீன் அவ்வளவு ஏத்தின்னு ஏத்தி விட்டாச்சு. யாருக்கு எதிரா? Tushar க்கு எதிரா. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, அடுத்து கனி பக்கமோ கெமி பக்கமோ ஏத்தி விடுறாங்க. இப்ப கனி பக்கமோ கெமி பக்கமோ ஏத்தி விட்டா நம்ம போக வேண்டியதுல, தலைவன் போய் டீல் பண்ணா நல்லா இருக்கும், பிரச்சனை கூட அவனுக்கு தான் வரும், நமக்கு தப்பிச்சிடலான்ற மாதிரி ஒரு காரியவாதி தான் பார்வதி அப்படின்றத எந்த விதமான மாற்று கருத்துல இல்லைன்னா என்ன பண்ணலாம், டேய் சரி உர்றா நீ பண்ண. இப்போ ஒரு நல்ல ஃப்ரெண்டா தான் என்ன பண்ணிருக்கணும் மக்களே, நல்ல ஃப்ரெண்டா இருந்தா என்ன பண்ணிருக்கணும், அவன் ஏ தப்புடா நீ இப்படி பண்ணிருக்கூடாரா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். ஆனா அங்க வந்து நியாயப்படுத்திட்டு இருக்காங்க. எப்படி நியாயப்படுத்திட்டு இங்க வந்து இதெல்லாம் ஏத்தி விடுறாங்க, அதுதான் எனக்கு பிடிக்கல. ஸோ தப்புன்னு தப்ப சொல்லிட்டு அந்த தப்பை திருத்த முயற்சி பண்ணாதான் குட் ஃப்ரெண்டு. ஆனா இவங்க தப்பை திருத்தாம தனக்கு சாதகமா என்ன பண்ண முடியுமோ அதுக்கு பயன்படுத்தி கமருதீனை ஏத்தி விடுவதாக நான் பார்க்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.